சூழ்நிலை கடினமாக இருந்தாலும், சோகங்கள் அதிகமாக இருந்தாலும், துக்கம் தொண்டை குழியை அடைத்தாலும், வாழ்க்கையே முடிந்தது என்ற எண்ணம் ஏற்பட்டாலும், அல்லாஹ்வின் அருளில் மட்டும் நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கிறான். இறைவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவருக்குள் ரூஹை ஊதியதும் அவர் தும்மினார். பிறகு அல்லாஹ்விற்கே புகழனைத்தும் அல்ஹமதுலில்லாஹ் என்று அல்லாஹ்வின் அனுமதியுடன் அல்லாஹ்வை புகழ்ந்தார். அவரது இறைவன் அவரிடம், ஆதமே, உனக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்று கூறி அங்கு அமர்ந்திருக்கும் வானவர்கள் கூட்டத்தாரிடம் சென்று, அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது சாந்தி உண்டாவதாக என்று கூறுவீராக என்று கூறினான். அவ்வாறே அவரும் கூறினார். வானவர்கள் அவரிடம், அலைக்க சலாமு வரஹ்மதுல்லாஹி, உங்கள் மீதும் சாந்தியும் கருணையும் உண்டாவதாக என்று கூறினார்கள். பிறகு அவர் தனது இறைவனிடம் திரும்பி வந்தார். அப்போது இறைவன் அவரிடம், இதுதான் அவர்களுக்கும் உங்களுக்கும் மத்தியில் உள்ள வாழ்த்துரையாகும் என்று கூறினான். பிறகு இறைவன் தனது இரண்டு கைகளை மடக்கிய நிலையில் அவரிடம் நீட்டி, இரண்டில் நீர் நாடிய ஒன்றை தேர்வு செய்வீராக என்று கூறினான். அவர், என்னுடைய இறைவனின் இரண்டு கைகளில் பரக்கத் நிறைந்தது வலது கை, எனவே நான் வலது கையை தேர்வு செய்கிறேன் என்று கூறி வலது கையை தேர்வு செய்தார். பிறகு இறைவன்